திருக்குறள். கூட்டம் மாமன்ற.
நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நான் இருந்து போகல. கமிஷனர் வரட்டும், என்கிட்ட பேசட்டும். என்ன பிடிச்சி வெளியே தள்ளாதீங்க. என்ன இருக்கு வரலன்னா போட்டோம். அப்படியெல்லாம் வேண்டாம். நீ நீ இதை அடிச்சு நல்லா இருப்பாங்க. அப்ப யாரை வேணா அடிச்சிடலாமா? இல்ல எம்பி இல்ல, அவங்க நல்லா இருப்ப நீ சொல்லிடு. எனக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து அதிகாரி பதில் சொல்லட்டும், நான் உன் கூட வரேன். கமிஷனர் பதில் சொல்லட்டும்.
இதெல்லாம் எதெல்லாம் நிற்கிறீங்க? காலமாக தான் வந்தேன். எல்லாத்தையும் நான் வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபைலாக தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன விளக்கமாக வேணும்னா சொல்லுங்கள். ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாக நான் போட்டு தரேன். போதுமா?
இல்ல, நான் வந்து இன்னைக்கு சொல்லி இருக்கிறது கடந்த கூட்டத்துல மாமன்ற நான் சொல்லுவேன்.
ஒவ்வொரு மீட்டிங்கும்
நீங்க யாரா கண்டிச்சீங்களா? ஒரு ஒரு அப்படி கிடையாது. சாரு சாருக்கு சாருக்கு வந்து நாளைக்கு உங்களுக்கு வரலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது நானும் பேசணும்ல. இல்லை, நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது இல்லை சார், நீங்கள் ஒன்று புரியுதுங்க.
இது இது ஒரு அழகு கிடையாதுல்ல.
இல்லை, அது நல்லா இப்போ நீங்களே பேசுறீங்க, அப்புறம் நீங்கள் பேசுறீங்க, அப்புறம் நான் அப்புறமே பேசிக்கிறேன்.
ஐம்பது பேர் சேர்ந்து நான் ஒத்தைக்கு இருப்பது எப்படி?
நான் நானும் பேசணும்ல.
சொல்லுங்க.
கவுன்சிலுக்கு வந்து நாங்கள் வந்து வரணும்னு சொல்கிறதே இல்லை.
நாங்களே வந்து அடையாறு இருந்தாங்க. அது முதல்ல தெரியணும்ல, அது நம்ம உங்களுக்கும் தெரியணும்ல, அது உங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை, எனக்கு தெரியும். நாங்கள் வந்து ஒரு
நான் தான் கேட்கிறேன். நான் வந்து முதலமைச்சருக்கு கோரிக்கை கொடுத்திருக்கேன், எனக்கு பாதுகாப்பு இல்லை. பத்து கவுன்சிலர் என்ன கழுத்தை பிடிச்சி தள்ளுறா, போலீஸுக்கு கொடுத்துருக்கேன், எஸ்பி கொடுத்துருக்கேன். ரெண்டு நடந்த கூட்டத்தில் நான் நகராட்சி முதல் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு ஒன்பது கோரிக்கை இங்க நடந்த ஊழல் சம்பந்தமாக இந்த கூட்டத்தில் என்னை கேள்வி எழுப்பினேன். உடனே அனைத்து எனக்கு கூட வந்து மற்ற நகர்மன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து என்னை பிடிச்சி வெளியே தள்ளி என்னை வந்து ஒரு மோசமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த நகராட்சியில தற்போது மண்ணு மட்டும் ஊழல் நாலு கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு. அநாத மடம் மற்றும் சுப்பையார் குளத்துல மண் எடுத்து விட்டது மட்டும் நாலு கோடி ரூபாய். பொருட்காட்சிக்கு டெண்டர் இல்லாம கொடுத்ததுல முப்பது லட்ச ரூபாய் லாஸ். தமிழக அரசுக்கு வந்து எழுபது கோடி ரூபாய் டெண்டர் ரூபாய் கொடுத்ததுல ஐம்பது சதவீதம் கூட பணி நடக்கவில்லை. அண்ணா விளையாட்டு ஸ்டேடியம் வேலை நடக்கிறதுல தரம் குறைந்த பணி நடத்திட்டு இருக்குது. பிறகு புத்தரணை குடிநீர் குழாய் இணைப்பு வந்து அவ்வளவுமே தரங்கட்ட லெவல்ல குழாய் அமைச்சிட்டு இருக்காங்க. பிறகு கோர்ட் ரோட்ல நமக்கு நாமே திட்டத்துல ஐம்பது சதவீதம் பொதுமக்களிடம் பணம் புரிஞ்சுன்னு சொல்லி அறுபத்தி ஏழு லட்ச ரூபாய் குடிச்சிட்டு நகராட்சிக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தான் அதுல காமிச்சிருக்காங்க. அதுல முறைகேடு. அதுக்கு பிறகு இப்படி எல்லா முறைகேடையும் கண்டிச்சு என்னை கேட்டதுக்கு என்ன பேச விடாம பிடிச்சி அவையிலிருந்து மற்ற நகர்மன்ற உறுப்பினரை வச்சு மேயர் அவர்கள் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுட்டாரு. இதற்கு தமிழக நான் வந்து தமிழக முதலமைச்சருக்கு தான் கோரிக்கை கொடுத்திருக்கேன். எனக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு ஒரு தீர்வு தர வேண்டும் என்று உங்கள் பத்திரிகை வாயிலாக நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.